அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள். UG முதல் PhD வரை ஒரே வளாகத்தில்.
நாளை தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையின் முக்கிய கடை வீதிகளான தியாகராய நகர், புரசைவாக்கம், வண்ணாரப்பேட்டை ஆகிய இடங்களில் காலை முதலே மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அதன்படி தி.நகர் ரங்கநாதன் தெருவில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். வணக்கம் ராமச்சந்திரன். விடிஞ்சா தீபாவளி, இப்பொழுதே இந்தியா முழுவதும் தீபாவளி பண்டிகை களை கட்ட தொடங்கி இருக்கிறது. ஆனால் சென்னையில் இன்னும் ரங்கநாதன் தெருவில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய இறுதிக்கட்ட பர்ச்சேஸ்ல தீவிரமாக இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நேரம் ஆக ஆக தீபாவளிக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக அதிக எண்ணிக்கையில் பொதுமக்கள் தற்பொழுது வருகை தந்த வண்ணம் உள்ளனர். நான் நிற்கக்கூடிய பகுதி சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய ரங்கநாதன் தெரு. இந்த தெருவில் கிட்டத்தட்ட சிறிய கடை, பெரிய கடை மற்றும் நடைபாதை கடைகள் என அனைத்து கடைகளிலுமே பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். குறிப்பாக வீட்டுக்கு தேவையான புதிய ஆடைகள், சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தேவையான ஆடைகளை வாங்கி செல்லக்கூடிய காட்சிகள் காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் பெண்கள் தங்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், முகத்துக்கு தேவையான அழகு சாதன பொருட்களை வாங்கி செல்கின்றனர். மேலும் செல்போனுக்கு தேவையான அக்சசரிஸ்களை வாங்கி செல்கின்றனர். இனிப்பகம், உணவகங்களிலும் அதிக எண்ணிக்கையில் கூட்டம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான காலணிகள் மற்றும் வீட்டுக்கு தேவையான சமையல் பாத்திரம் உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளும் அதே போல பொருட்களும் அதே போல ஆடம்பர பொருளான அனைத்து நகைக்கடைகளிலும் அதிக எண்ணிக்கையில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான நகைகளை வாங்கி செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் முதல் ஆடம்பர பொருட்களை வரை அதிக எண்ணிக்கையில் பொதுமக்கள் வாங்கி செல்கின்றனர். தியாகராய நகரில் இன்று காலையில் அதிக அளவில் மழையின் அளவானது இருந்தது. தற்பொழுது மழை இல்லாததால் பொதுமக்கள் தங்களது இறுதிக்கட்ட பொருட்களை வாங்குவதற்காக அவசர அவசரமாக சென்னை தியாகராய நகரில் நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து கடைகளிலும் உள்ளே செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்கலாம். ஒவ்வொரு கடையிலும் கிட்டத்தட்ட 100 முதல் 150 பொதுமக்கள் உள்ளே சென்று தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். குறிப்பாக படி வரை நின்று தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய காட்சிகள் காணலாம். அது மட்டுமல்லாமல் அதிக எண்ணிக்கையில் பொதுமக்கள் இந்த பகுதியில் வர காரணத்தால் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாத இருக்கிற வகையில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கோபுரம், அதே போல பைனாகுலர் மற்றும் கட்டுப்பாட்டு அறை உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் பொதுமக்கள் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் இன்றி பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். ஏனென்றால் இரும்பு பாலம், உயர்மட்ட மேம்பாலம் இன்று இந்த ஆண்டு கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக திறக்கப்பட்டது. கடந்த காலங்களில் இந்த பாலம் கட்டுமான பணியின் போது அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு பாலத்தின் திறக்கப்பட்டதால் அதிக எண்ணிக்கையில் போக்குவரத்து நெரிசல் இன்றி பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். மேலும் உஸ்மான் சாலையிலிருந்து ரங்கநாதன் தெருவுக்கு மிக எளிமையாக பொதுமக்கள் கடந்து வரக்கூடிய காட்சிகள் காண முடிகிறது. கடந்த காலங்களில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டு காவலர்கள் கயிறு மூலமாக தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டு பொதுமக்கள் ரங்கநாதன் தெருவுக்கு வாழ்வதற்கு ஏற்பாடு செய்வார்கள். ஆனால் இந்த ஆண்டு பாலம் திறக்கப்பட்டதால் எளிமையாக இந்த பாதையை கடக்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. ரங்கநாதன் தெரு, உஸ்மான் சாலை, பாண்டி பசார் போன்ற இருக்கக்கூடிய அனைத்து கடை வீதிகளிலும் அதிக எண்ணிக்கையில் பொது போக்குவரத்து ரயில் மற்றும் பேருந்து மூலமாகவும் சொந்த வாகனங்கள் மூலமாக வருகை தந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். தியாகராயனர் மட்டுமில்லாமல் புரசைவாக்கம், வண்ணாரப்பேட்டை, மேலும் என்எஸ்சி போஸ்ட் சாலை, பூக்கடை உள்ளிட்ட கடை வீதிகள் முழுவதுமாக அதிக எண்ணிக்கையில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். சென்னை மட்டுமில்லாமல் சென்னை புறநகரில் இருக்கக்கூடிய அனைத்து கடை வீதிகளிலும் அதிக எண்ணிக்கையில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்கின்றனர். குறிப்பாக நாளை காலை பொதுமக்கள் தீபாவளி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடுவதற்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் வாங்கி தீபாவளியை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு சென்னை வாசிகள் தயாராகி வருகின்றனர்.
நன்றி ராமச்சந்திரன், உங்களுடைய கள விவரங்களுக்கு.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள். யூஜி முதல் PhD வரை ஒரே வளாகத்தில்.